Hi செல்லக்குட்டீஸ், good morning everyone, have a nice day. மாட்டு பொங்கலுக்கு அம்மா வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அந்த வீடியோ தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Welcome to my channel DRlifestyle 0420 Darshan Rashmika.
நம்ம வீட்டில் பொங்கல் வைக்கிறப்போ மம்மி டேடி வரமாட்டாங்கன்னு நினச்சேன். பட் ஆனால் பொங்கலுக்கு ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடி சர்ப்ரைஸாக வந்துட்டாங்க. அந்த வீடியோ போட முடியல, லேட்டாக தான் போட முடியும். இப்போ நாங்கள் ரீச் ஆகிட்டோம் வீட்டுக்கு பக்கத்தில். தம்பி டயர்டாகி சார் தூங்கிட்டார். பொங்கல் செலிப்ரேஷன் முடிஞ்சு நாங்களாம் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டோம். தர்ச்சிக்குட்டி மாமா மட்டும் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணாமல் அப்படியே கிளம்பிட்டாங்க, அந்த ட்ரெஸ்ஸில் தான் வருவேன்னு சொல்லிட்டு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நாங்களும் கிளம்பிட்டோம். பக்கத்தில் வந்துட்டோம், இன்னும் கொஞ்சம் தூரம் தான். கிளைமேட் பாருங்கள், செம்மையாக இருக்குல்ல. வீட்டுக்கு பக்கத்தில் வரையிலே கரெக்டாக அம்மாச்சி அப்பாச்சியும் வந்துட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களையும் காரில் அப்படியே கூப்பிட்டுட்டே நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.
என்ன மச்சி?
நிறைய அம்மா வீட்டுக்கு ரீச் ஆகிட்டோம், வந்துட்டோம் நாங்கள் வீட்டுக்கு. அப்படியே நான் ஒவ்வொரு சித்தப்பா வீட்டில், அம்மா வீட்டில் எல்லாம் அப்படியே ஒரு வீட்லேயும் மாட்டு பொங்கல் செலிப்ரேஷன் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க பூஜை.
ரெண்டுமே ஆக மாட்டாங்க, ரெண்டுமே ஆக மாட்டாங்க.
இறங்கணுமா?
இந்த வருஷம் ஆகல இல்லை?
உனக்கு தான் போடணும், நிறையா வச்சிருக்க.
ஏன்டா பம்பக்காரன் மாதிரி வச்சுக்கிட்ட?
வாங்கிட்டாங்களா? வாங்கணும். அச்சோ புடிங்க புடிங்க.
வண்டி பாட்டுங்க.
அம்மாட்ட செல்லு செல்லு வாங்கி.
இங்க பாரு.
இருட்டா கிடக்கு, ஒன்றும் தெரிய மாட்டேங்குது.
அதே கரண்ட் இல்லையா?
சட்டி வீட்டுல தூக்கிட்டு வாங்க அடிக்கிறதுக்கு.
இந்த அந்த பேசன்ல எடுத்து தட்டுங்க.
ஏய் முத்த கொடுக்குறீங்களா? இல்லையா? நான் பார்த்தனே.
முட்டைனா?
ஏய்
உம்மா கொடு, உம்மா கொடு பாப்பாளுக்கு.
செல்வி சூட மிச்சம் எங்க செல்வி?
வெக்கமா? நான் பக்கம் வெக்கமா? வெக்கமா இல்லையா? அப்புறம் நிப்பாட்டிட்டீங்க. எனக்கு கொடுக்குறீங்களா? கொடுக்க முடியும். என்னது பெண்ணா? மூஞ்செல்லாம் பெண்ணா? பெண்ணை வச்சு கீறி வச்சிட்டியா?
அருவாள் வெட்டினா இப்படி சூடான வெட்டணும்.
அங்க போக கூடாது.
இங்க வா சாமி.
நம்மோ
தாத்தா வருவார் வா. தாத்தா அந்த மஞ்சள் எடுத்தீங்கன்னா பூரா
நெத்தியில இல்ல தாத்தா, சாப்பிடுறதுக்கு.
சாப்பிடுறது கேக்குது.
நீங்க நெத்தியில வச்சு விட்டுட்டீங்க.
அம்மா கிட்ட காட்டு, அம்மா கிட்ட காட்டு.
அது தொடவே விட அதான் சுத்திக்கிட்டே இருக்கணும், அதான் விளையாடணும். யாரும் தொடவே விட தொட்டா பெரிய சவுண்டு.
லேசா அழுது விட்டு அப்படியே இது பண்ணுது. சரி வாங்க.
சரி கும்பிடு.
அத கொஞ்சம் எடுத்தா குடுங்களே சித்தப்பா.
துணி எடுத்து கொடுங்க, டிக்கெட்டு கொஞ்சம். அது அதுக்கு தான் நிக்குது.
அதுக்கு தான் மேடம்
இரு, இரு, தருவாங்க.
பாட்டி கேளு.
ரஷ்மிகா.
ஏய்
ஆட்டாதடா உனக்கு பிடிச்சி.
சும்மா.
என்ன வேணும் உனக்கு?
விபூதி தான் பிரச்சனை. எவ்வளவு போராட்டம் அந்த ஒரு விபூதிக்காக.
கும்பிடு கும்பிடு, மாட்டுக்கு சோத்த
அங்க பாருங்க அம்மு, சாமி கும்பிடுங்க. அம்மு உமாச்சி கும்பிடுங்க. ரச்சி பாப்பா.
செல்வி, ஒரு சின்ன ஏய் கும்பிட்டியா?
சாமி கும்பிடு.
கும்பிடு. ஏய், இவன் கும்பிடு. பிடிச்சிக்க. கொம்ப பிடிக்காது, ஆளு பிடிக்காது.
இங்கிரியா இல்லையா?
தின்னாலும் சரி தீங்கனாலும் சரி.
ஆமா, ஊத்து.
நீயே நானான்னு பாத்துக்கலாம்.
நான் டென்ஷன், நான் எனக்கு பேசாம போயிடுறேன்.
ஆமா.
நான் கோவப்பட்டு பார்த்துட்டேன்.
தீர்த்தம் தீர்த்தம் போடுங்க.
கோவப்பட்டு.
போதுப்பா.
அதுலயே குளிப்பாட்டிடுவீங்களா சித்தப்பா?
அது நடுங்க ஆரம்பிச்சிட போறேன். பாத்துக்க, அவனுக்கும் தெரிஞ்சு
ரொம்ப கடிக்கூடாது.
அச்சு கொஞ்சமா கடியம்மோ.
ஏய் பெரியப்பா, அவனுக்கே தெரிஞ்சிருக்கு.
புடிச்சுக்கிறியா நீ? தோலை எடுத்துட்டா?
தோலை எடுத்துட்டீங்கன்னா மேடம் பிடிச்சுப்பாங்க.
ஐய் பாபா திங்கமா அழகுங்களா?
ஆஹா நோ, சக்கரை பொங்கல் தான் மேடத்துக்கு கொடுத்துருக்காங்க. ரச்சி பாப்பா, அம்மா இங்க பாருங்க. ரச்சி பாப்பு.
இந்த கொஞ்சம் கொடுத்து பாரு.
ரச்சுமா.
ஏன்? வேணாமா?
என்ன பண்றீங்க? கேம் தானே? யமுனை.
ஏய் ஏய், திங்கமா அப்படியே திங்கமா.
அம்மா பாப்பா.
ஏய் திங்கமா அப்படியே.
கூட்டிட்டு வா போ. சைடுல.
உனக்கு என்ன மண்டி வேணுமா?
ஏன்டா கொஞ்சோண்டு கையில கொடுக்காம நீ அப்படியே கையில கொடுத்தா சுட போகுது.
அந்த கை, அந்த கை, இந்த கை இருக்கு. இந்தா.
எனக்கு இத்த தண்டியா?
ஓ.
சாமிக்கு சேர வேண்டியது சாமிக்கு கொடுத்தாரு.
இந்த வழக்கு மக்களை.
வேணுமா கொச்சி?
இப்படிதானே வைக்கணும்.
வை வை, சும்மா எப்படி ரைட்டு. அடுத்தல கும்பிடு.
ஏய், அங்கே நில்லு தானே.
அவன் கூட ரேட் அதிகம்.
வீடியோ எடுக்கல, நான் குரூப்பில் போடல. இல்லை, நான் தான் சொல்லிக்கிறேன்.
நித்யா மாறல, அதுக்காக சோகமா அப்டேட் பண்ணிட்டு இருந்தேன்.
இது அப்லோட் பண்ணது அது
இப்போ பார்த்தீங்கன்னா பயங்கரமா இருக்கு.
அப்படியே கும்பிடுங்க ஒருத்தர் அப்படியே.
இறங்கி நடந்து.
நான் வச்சுக்கிறேன்.
பச்சை தண்ணி வாங்கி, பச்சை தண்ணி தான்.
ஜுஜு இங்க பாரு அம்மா. எங்க பாட்டிகிட்ட போயிட்டீங்களா? தங்கத்திட்ட போல. எங்க தங்கத்தை எங்க? மணியத்தை தங்கத்தில் எங்க காணாம போயிட்டாங்களா? அச்சு கையில 2 பிஸ்கெட் இருக்கு மேடத்துக்கிட்ட. பட் ஆனா அந்த மேடம் அந்த பாக்கெட் எடுத்துட்டு இருக்காங்க.
Thank you for watch. Like, comment, share and subscribe. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Bye friends.